நீ கட்சி ஆரம்பிச்சிருக்கல, உனக்கு ரசிகர் இருக்கான்ல, தமிழ்நாடு ஃபுல்லாக நிர்வாகி போட்டிருக்கல, நீ மத்திய கவர்மெண்ட் மத்திய அரசு எதிர்த்து நீ என்ன பண்ணியிருக்க? மத்திய அரசு விட்டுரு. மாநில அரசு எதிர்த்து நீ என்ன பண்ணியிருக்க? அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், தமிழக வாழ்வுரிமை கட்சியாக இருக்கட்டும், சீமாலாம் விட்டுருங்க, அவங்களாம் வேஸ்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்கொலிக்கும் பிரதிபலிக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் இரநூறு சீட்டுகளுக்கு அதிகமாகவே வெற்றி பெற்று மீண்டும் தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் தான் வருவார். ஒரு நடிகனை மட்டும் வச்சுக்கிட்டு நீ வந்து கட்சி ஆரம்பித்து ஆட்சி பண்ணணுன்னாக்க பாக்கி எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து நான் முட்டாளா? எத்தனை பேர் பாரதிய ஜனதா கட்சி மாதிரி ஆயிரம் கட்சி வந்தாலும் சரி, அமித்ஷா மாதிரி லட்சம் பேர் வந்தாலும் சரி, மோடி மாதிரி ஒரு கோடி பேர் வந்தாலும் சரி, திமுகன்னு இருக்கிற ஒரு கட்சி கடைசி சொட்டு ரத்தம் ஒரு தமிழனுக்கு இருக்கிற வரையும், கடைசி தமிழ் இருக்கிற வரையும் இந்த திமுகன்ற ஒரு இயக்கத்தை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது. தமிழ் இந்திய படித்தாதான் வேலைன்றான் வந்தவன், தமிழை படித்தாதான் தமிழ்நாட்டில் வேலைன்னு சொன்னாக்க நிலைமை என்ன ஆகும்? மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்படும். நீ தமிழை படிச்சுட்டு வா தமிழ்நாட்டுக்குள்ள, நீ தமிழை படிக்காம தமிழ்நாட்டில் வேலை கிடையாது அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டா நிலைமை என்ன ஆகும்?
இப்போ விஜய் சாருக்கு பர்சனலாக உங்களுடைய ஒப்பீனியன், ஒரு சராசரி மனிதனா நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர் வந்திருக்கக்கூடாது அரசியல். நல்லா நடித்து நல்லா இன்னும் நல்லா நிறையா வந்து நல்லா ஒரு எனக்கு போதுன்ற அளவுக்கு பேட்டு மக்கள்கிட்ட அவர் வா சம்பாதிச்ச சொத்துல பணத்தில் நான் இவ்வளோ செஞ்சுருக்கேன், நான் வந்து சம்பாதிச்சு எனக்கு இரநூறு கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கேன், உங்களுக்கு நான் இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கினா வரி ஒரு இருபத்தஞ்சி கோடி போகுது, நான் எழுபத்தஞ்சு கோடி வச்சுட்டேன், நூறு கோடி செலவு பண்ணியிருக்கேன். நான் என்ன செய்யலை? ஒரு ஒரு எங்கே இருந்து வந்து இன்றைக்கி சுனாமி வந்தப்போ வடநாட்டிலேருந்து வந்த ஒரு ஒரு நடிகை கடலூர் பக்கத்தில் சூனாங்க பொறுத்த ஒரு ஒரு பெரிய கிராமத்தை தத்தெடுத்து, அன்னை அமிர்தானந்தமாயி கடலூரில் ஒரு கிராமத்தை தத்தெடுத்துருங்க. இன்றைக்கும் ஒரு கிரிக்கெட் பிளேயரு ரெண்டு கிராமத்தை தத்தெடுத்து வளர்த்துட்டு இருக்காரு. கர்நாடகத்தில் ராஜ்குமாருடைய பையன் புனித் ராஜ்குமார் நாற்பத்தி ஆயிரம் அனாதை குழந்தைங்களை வாழ வச்சுட்டு இருக்காரு. நாற்பத்தி ஆயிரம் அனாதை குழந்தைங்களுக்கு பள்ளி தந்திருக்காரு. நாற்பத்தி ஆயிரம் பேருக்கு உணவு முதியோர் இல்லம் நடத்திருக்காரு. நாற்பத்தி ஆயிரம் பேருக்கு கல்வி தகுதி அவருடைய ட்ரெஸ் மாதிரி ஆக்கி கொடுத்துட்டு இருக்காரு. நீ என்ன பண்ணிருக்க ஒன்று சொல்லுங்க. ஒரு இலவச பாடசாலை, ஒரு இல இலவச கல்வி, ஒரு இலவச கல்யாண மண்டபம், ஒரு இலவச மக்களுக்கு சேவை. ஒரு சாதாரண ஒரு நடிகன், பாலான்னு ஒரு நடிகன்.
பட் ஆனால் மக்கள் வந்து இப்போ மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு இலவசம் வேணாம், எங்களுக்கு உண்டானதை நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதும், இலவசம் வேணாம் அப்படின்றாங்க.
என்ன உண்டானது என்ன கொடுக்க சொல்றீங்க?
இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பெட்ரோல் ரேட் எடுத்துக்கோங்க.
ஆ,
பெட்ரோல் ரேட் எடுத்துங்க, ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் விலை வேற, இப்போ இருக்க பெட்ரோல் விலை. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு பெட்ரோல் ரேட்டை கம்மி பண்ணுங்க, எனக்கு இலவசம் வேணாம் அப்படின்றாங்க.
நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. பெட்ரோல் விலை யார்கிட்ட இருக்கும்? எரிபொருள்
நான் எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன்.
இல்லை இல்லை ஆ இல்லை
எவ்வளோ இருக்கு, காய்கறிகள் இருக்கு, உணவுப் பொருட்கள் இருக்கு, மளிகை சாமான் எல்லாமே சேர்த்து நான் சொல்றேன் ஓவரால்.
அன்றாடும் அன்றாடம் உபயோக உபயோகம் பண்ணக்கூடிய பொருள்களுடைய விலை வந்து நம்ம கையில் கிடையாது.
கண்டிப்பா.
அதை நிர்ணயிக்கிறதுக்குன்னு ஒரு வந்து அது தனி குழு இருக்குது. அதுக்கு ஒரு தனி ஒரு ஒரு அதுக்கு ஒரு அது ஒரு தனி அலுவலகமே இருக்குது. அவங்க நிர்ணயம் பண்ணுறது தான். அதை வந்து ஒரு அதிகாரத்துக்கு வந்தால் மட்டும்தான் பேச முடியும். அதிகாரத்துக்கு வர்றதுக்கான எது நட எது எதுவுமே செஞ்சாலும் நான் பார்த்துக்கிறேன்ற ஒரு துணிச்சோடு நிற்கக்கூடிய அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், தமிழக வாழ்வுரிமை கட்சியாக இருக்கட்டும், சீமாலாம் விட்டுருங்க, அவங்களாம் வேஸ்ட்டு. தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் இன்னைக்கு வந்து சாலை வசதியில் போட்டுருக்க இந்த டோல்கேட்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதிக கட்டணம் வச்சுன்னு சொல்லிட்டு வசூல் பண்ண அடிச்சு உடைச்சாரு.
ஓகே ஓகே
எங்கள் தமிழ்நாடுக்கு தேவையில்லடா, எங்களுடைய எங்களுடைய உரிமையை வந்து நீங்கள் இப்போ மறைமுகமாக சுரண்டி கொண்டு போறீங்களான்னு சொல்லிட்டு அடிச்சு உடைச்சாரு. நீ அது மாதிரி ஒன்று செஞ்சிருக்கியா?
கரெக்டு, புரியுது.
ஒன்று செய்யு. நீ கட்சி ஆரம்பிச்சிருக்கல, உனக்கு ரசிகர் இருக்கான்ல, தமிழ்நாடு ஃபுல்லாக நிர்வாகி போட்டிருக்கல, நீ மத்திய கவர்மெண்ட் மத்திய அரசு எதிர்த்து நீ என்ன பண்ணியிருக்க? மத்திய அரசு விட்டுரு. மாநில அரசு எதிர்த்து நீ என்ன பண்ணியிருக்க? செய். எதுவுமே செய்யலையே. நீ எதுவுமே வரும்போது நான் ஒரு நடிகன்ற ஒரே ஒரு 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 கூண்டை கட்டிக்கிட்டு நீ வந்து ஆட்சி செய்ய நினச்சாக்க அப்போ இவ்வளோ தூரம் உருவாக்கி விட்டவங்க போயிடுவானா? ஒரு பெரிய கட்டமைப்புங்க. இந்த கட்டமைப்பை வந்து எவனும் உடைச்சு உடைச்சிட முடியாது, அந்த கட்டமைப்புள்ள எவனும் உள்ளே வந்துட முடியாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ பாதுகாத்து வந்து இரவும் பகலும் பாடுபட்டு இன்னைக்கு பெரிய சேர்த்து வச்சிருக்கேன். சிகரமாக இருக்குங்க. சும்மா வந்து ஒரு நடிகன்றதை நான் வந்துட்டு அது அந்த சிகரத்தில் ஏறி வேணால் பா பார்க்கலாம். அந்த சிகரத்தை உடைக்கணும்னு நினச்சாக்க அப்போ சேர்த்து வச்சோன்னே முட்டாளா?
முடியாது. கண்டிப்பா. புரியுது.
இதெல்லாம் நல்லா ப்ராக்டிக்கலாக மக்களை யோசிக்கணுங்க. வந்து நம்ம காசு கொடுத்து போய் படம் பார்க்குறோம், பார்த்துட்டு வந்துடுறோம், அவ்வளோதான். ஒரு நடிகனாக வர ரசிகனாக வரக்கூடாது. கருத்து என்ன இருக்குது வரணும். ஒரு நடிகனை மட்டும் வச்சுக்கிட்டு நீ வந்து கட்சி ஆரம்பித்து ஆட்சி பண்ணணுன்னாக்க பாக்கி எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து நான் முட்டாளா? அவனுக்கு தெரியுங்க, காசு கொடுத்தா ஓட்டு போய் யார் வேணாலும் ஓட்டு போடலான்ற ஒரு நிலை வந்து உருவாக்கியாச்சு.
கண்டிப்பா சார். அப்ப ரெண்டாயிரத்தி இருபது
அது வேற, காசு கொடுத்தா ஓட்டு போடுவாங்கன்ட்டு. ஆனால் அதுக்கு மேலே ஒரு அதுக்கு அது மேலே அதுக்கு மேலே ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த நாட்டையும் தமிழ் மொழியையும் தமிழ் இனத்தையும் பாதுகாக்கக்கூடிய அரணாக யார் இருக்கிறான்றது மக்கள் இன்னைக்கு இன்னைக்கு உணர்ந்துட்டாங்க.
கண்டிப்பா.
இந்த உணர்வு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்கொலிக்கும் பிரதிபலிக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் இரநூறு சீட்டுகளுக்கு அதிகமாகவே வெற்றி பெற்று மீண்டும் தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் தான் வருவார். இவங்க எல்லாருமே பாரதிய ஜனதா கைக்கூலி.
ஓகே,
சீமான், விஜய், மற்ற எண்ணற்ற கட்சிகளாக மறைமுகமாக இருக்காங்க. இவங்க எல்லாமே பின்புலத்திலிருந்து உனக்கு நான் தேர்தலுக்கு எவ்வளோ செலவாகும், ஐயாயிரம் கோடியா, பத்தாயிரம் கோடியா, ஒரு லட்சம் கோடியா, ரெண்டு லட்சம் கோடியா நான் தரேன், நீ அதிமுக ஓட்ட ஓட, திமுக ஓட்ட ஓட, கம்யூனிஸ்ட் ஓட்ட ஓட, மற்ற எல்லா ஓட்டும் ஓடன்னு தீர்மானம் ஒருத்தர் இருக்காருங்களா, சுயம்பு தலைவன் அவர் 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 ஒரு ஒரு மணி நேரம் மைக்கு பிடிச்சி பேசினாருன்னா ஒரு ஆங்கில வார்த்தை கூட வராது.
சரியா சொல்லுங்க.
அண்ணன் வேல்முருகன் இருக்கார்ல, அவங்க அவங்கள வந்து ஒரு ஆங்கில சொற்கள் வந்து இணையாது.
நல்லா இருக்கு.
அப்படியே கொண்டு அவங்க போராடி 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 வந்து ஒரு ஒரு அப்படி நிற்கும்பொழுது அவங்களுக்கு தெரியாத ஒரு ஞானம் உனக்கு வந்துடுச்சா? உனக்கு இருக்கா? பத் பத்து நிமிஷம் பேசக்கூடிய வார்த்தையில் உனக்கு தமிழை ப பேச முடியல. அப்புறம் தமிழ்நாட்டு மக்களை நீ எங்கேருந்து காப்பாற்ற போகிற? நீ இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா வாங்கிட்டு நூற்றி ஐம்பது கோடி ரூபா செலவு பண்ணிருக்கேன், நான் இந்த கிராமத்தை நான் செஞ்சுருக்கேன், நான் இதை பண்ணிருக்கேன். நேற்று வந்து ஒரு பாலான்ற, அதான் சொல்ல வந்தேன், ஒரு பாலான்ற ஒரு நடிகன் அவன் சம்பாதிக்கிற காசை வந்து பாதி காசு கொண்டு வந்து யார் யார் வந்து தேவைகள் இருக்குதோ அந்த தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறான்.
பாலா.
அனாவசியமாக வந்து வா ரோட்டில் போகிறவன் சா சோறு சோறு சாப்பிட்றியா, சாப்பாடு சாப்பிட்றியா, டீ சாப்பிட்றியான்னு கொடுக்கல. அவன் போட நீ சொன்னீங்கல்ல இலவசத்தை கொடுக்கக்கூடாது, தேவையானதை கொடுத்தா அவன் வந்து பத்து பேருக்கு வந்து வேலை உருவாக்கணும்.
ம்.
அந்த வேலை பாலம் செய்கிறாப்புல. நீ செஞ்சியா? நீ வீட்டில் பிரியாணியில சமைச்சு போடுற, இலவசத்தை ஒழிச்சுடலான்னு சொல்ல, நீ ஏன் வந்து அரிசி கொடுக்குற? எல்லா புயலும் வந்துச்சு, வருதா புயல், தானே புயல், அந்த புயல், லொட்டில் எல்லாம் வந்து வெள்ளம் வந்து எல்லாம் வந்து மக்கள் வந்து எதிர்த்து நின்று போராடி வெற்றி பெற்று நல்ல நிலைக்கு வந்துட்டாங்க. நீ என்ன பண்ண? இதெல்லாம் வந்து அடிப்படையே வந்து மக்களுக்கு இது மக்கள் உணரணும். இது வந்து ஒரு வந்து சாதாரணமாக வந்து திமுக ஆதரவாக பேசுகிறான், அண்ணா திமுக ஆதரவு, உண்மையான கருத்தை நீங்கள் சொல்லுங்கள், உண்மை நிலையை அறிங்க. ஒரு நடிகன்ற ஒரு தகுதி தவிர வேற என்ன இருக்கு விஜய்க்கு? உன்னை படம் பண்ணி கடனாளி ஆனார் எஸ் ஏ சந்திரசேகர், அதை உன்னால் அடைக்க முடிஞ்சுதா? அது தெரியும். நீ வந்து ஒரு ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு ஒரு நடிகன்ற ஒரு தகுதியோட வர சந்தோஷம், ஏற்றுக்கிறேன். மக்களுக்கு அடிப்படையை நீ இதுவரை என்ன பண்ணியிருக்க? உபகோபுரா இந்தி நடிகன், தமிழ்நாடே என்னன்னு தெரியாது.
ஓகே.
ஒரு கடலூர் மாவட்டம், தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரி பக்கத்தில் உள்ள சூனாங்குப்பத்தை வந்து ஒரு கிராமத்தை தத்தெடுத்து இன்னைக்கு அந்த கல்வி வசதி, சாலை வசதி, குடிநீர் வசதி, மக்களுடைய உடை வசதி, எதிர் எதிர்காலத்தினுடைய திட்டங்கள் எல்லாமே திட்டி இன்னைக்கு வந்து ட்ரெஸ்ஸில் தூக்கி போட்ட மொத்த பணத்தையும் அந்த பணம் வேலை செஞ்சுட்டு இருக்கு. நீ என்ன பண்ண? இங்கே உள்ள நடிகர் ரஜினிகாந்த் என்ன பண்ணான்? பத்து லட்ச ரூபா கொடுக்குறான். நீ பத்தாயிரம் கோடி சொத்து சேர்த்து வச்சுக்கிட்டு. அப்போது தமிழ்நாட்டு மக்கள் வந்து நம்மளை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களுக்காக நம்ம உயிர், கடைசி உயிர் இருக்கிற வரையும் எங்கள் அப்பா செஞ்சதை, எங்கள் எங்கள் அப்பா செஞ்சதை, அண்ணா செஞ்சதை, பெரியார் செஞ்ச தொண்டை நானும் செய்யணும்னு சொல்லிட்டு இரவும் பகலும் மக்களுக்காக சிந்திச்சுக்கிட்டு இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சருடைய உணர்வுகள், உணர்ச்சிகள், அவருடைய உழைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது பிரதிபலிக்கும். எத்தனை பேர் பாரதிய ஜனதா கட்சி மாதிரி ஆயிரம் கட்சி வந்தாலும் சரி, அமித்ஷா மாதிரி லட்சம் பேர் வந்தாலும் சரி, மோடி மாதிரி ஒரு கோடி பேர் வந்தாலும் சரி, திமுகன்னு இருக்கிற ஒரு கட்சி கடைசி சொட்டு ரத்தம் ஒரு தமிழனுக்கு இருக்கிற வரையும், கடைசி தமிழ் இருக்கிற வரையும் இந்த திமுகன்ற ஒரு இயக்கத்தை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது. இந்த இயக்கம்தான் இந்த நாட்டுக்காக உருவாக்குறது, இந்த இயக்கம்தான் மக்களை காக்குது, இந்த நா இந்த இயக்கம்தான் தமிழ் இனத்தையும் தமிழையும் தமிழ் மண்ணையும் தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் மொழியையும் பாதுகாத்துருக்கு. இந்த இயக்கம் மாதிரி இந்த இயக்கம் இல்லைன்னா இன்னைக்கு தமிழர்களை இன்னைக்கு நிலைமை என்ன? நல்ல யோசனை பண்ணிப்பாரு, மக்கள் பார்க்கட்டும். இன்னைக்கு இருக்கிற வடநாட்டுக்காரன் பூரா வந்துட்டான், எல்லா இடத்துலையும் வடன ஒன்றுல தமிழ் கிடையாது, இருக்கிற தமிழையும் மறந்துடுவான்.
இங்கேயே முக்கால்வாசி இந்திக்காரங்க தான் இருக்கு,
ஹிந்திக்காரன் இருக்கான். அப்படியே தமிழ் இந்திய படித்தாதான் வேலைன்றான். வந்தவன் தமிழை படித்தாதான் தமிழ்நாட்டில் வேலைன்னு சொன்னாக்க நிலைமை என்ன ஆகும்?
யாருக்கும் வேலை
மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்படும். நீ தமிழை படிச்சுட்டு வா தமிழ்நாட்டுக்குள்ள, நீ தமிழை படிக்காம தமிழ்நாட்டில் வேலை கிடையாது அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டா நிலைமை என்ன ஆகும்? என் மொழி காகிதம் இல்லத்து, காகிதம் இல்லத்து எவ்வளோ இந்தியா சுதந்திரம் பெற்று ஆட்சி அமைக்கும் போது நேரு வட்டமாட்சி மாநாட்டில் வந்து ஜெகஜீவன் ராம், நேரு, வல்லபாய் பட்டேல், அம்பேத்கர், இரட்டைமலை சீனிவாசன், காகிதம் இல்லத்து, சின்னா, இவங்கெல்லாம் எல்லாம் இருக்கும்போது கேட்குறாங்க தமிழ் ஆட்சி மொழியாக இருக்கணும், அது எங்கே வைக்கலாம், யார் என்ன பண்ணலான்னு, எந்த மொழி ஆட்சி மொழி வைக்கலாம். காகிதம் இல்லத்தை சொன்னார் தமிழ் மொழி வைக்கணும்னு. நீங்கள் பிறப்பால் ஒரு இஸ்லாமியர்கள், நீங்கள் பேசக்கூடிய மொழி வந்து உருது, நீங்கள் எப்படி தமிழுக்கு ஆதரவு கொடுக்குறீங்கன்னு அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை செருப்பால் அடித்த மாதிரி. நான் அல்லான்னு கூப்பிட்றதுக்கு முன்னாடி அம்மானு கூட்ட மொழி என் மொழி, தாய்மொழி, தமிழ் மொழி. இந்த மொழி நான் நான் இருக்கிறவரையும் இந்த இந்த மொழி தான் என்னுடைய உயிர் மொழி அப்படின்னு சொன்னார். அவர் இங்கே பத்து வருஷம் முடிஞ்சு பதினோ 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 பதினோரு வருஷம் அடி எடுத்து வச்சிருக்க, நீ வந்து தமிழ் மொழியை வந்து அழிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இந்தியா கொண்டு திணிக்கணும். நீ இங்கே கலைஞர் கடைசி வரையும் வந்து தமிழ் தவிர என்னங்க பேசினாரு? நல்லா யோசனை பண்ணி பாருங்க.
தமிழ் தான் இருக்கு.
கடைசி வரையும் வந்து உலக நாடுல போயிட்டு பேசிட்டு வந்தாருங்க. ஐக்கிய நாடு சபையில் அண்ணா
புரியுது.
கக்கன் பேசினாராங்க, காமராஜர் பேசினாராங்க, வ உ சி சிதம்பரம் பிள்ளை பேசினாராங்க, பெரியார் பேசினார். இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் இல்லைன்னா இப்போ என்ன மாதிரி என்ன என்ன விட்டுருங்க, எனக்கு வர பின்னாடி என்னோட சந்ததிகள் என்ன நிலைமையாகும்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு யோசனை பண்ணிட்டு பேசுகிறேங்க. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும் இதை. இது யாரையும் குற்றம் சொல்லல. என் மொழியை ஒருத்தர் அழிச்சிட்டு, அதாவது ஒரு கடவுளை நான் கும்பிட்றேன்னு வச்சுங்களேன், என்னுடைய என்னுடைய உணர்வை தெரியலன்னா அவன் என் கடவுள் கிடையாது. என்னுடைய மொழியை தெரியலன்னு கேட்டால் அவன் கடவுள் கிடையாது. என்னுடைய உணர்ச்சி தெரியலன்னா அவன் கடவுள் கிடையாது. என் மொழியில் நான் பேசி நான் வணங்குறதுக்கும் இன்னொருத்த மொழியில் ஒருத்தன் பேசுறதுக்கும் என் நாட்டில் என் மண்ணில் கல்லை செதுக்கிறதுலேருந்து மண்ணை சுமக்கிறதுலேருந்து சுண்ணாம்பு வர்ணம் பூசுறதுலேருந்து வண்ணம் அடிக்கிறதுலேருந்து எல்லாமே நான் சமஸ்கிருதத்துக்கு வந்து திணிக்கிறேன். சமஸ்கிருதம் பத்தாயிரம் கோடி ஒதுக்குனா என் மொழி தமிழ் மொழி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட மொழி, இயற்கையாக தோன்றிய மொழி. அந்த மொழிக்கு நீ வந்து நூறுரூவா கொடுத்து யோசிக்கிற, அப்போ நான் எல்லாம் எங்கே போகிறது சொல்லுங்கள்?
அப் எனக்கு தெரிஞ்ச அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக தான்.
ஈம எழுதி வச்சுங்க, நான் ஆறிடம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இரநூறு இப்போ வந்து இரநூ நூற்றி ஐம்பது அறுபது சீட்டு வந்தது. இரநூறு சீட்டுக்கு மேலே வெற்றி பெற்று மீண்டும் தமிழ்நாட்டில் முதல்வர் ஸ்டாலின் தான் வருவார். இது நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. தமிழ்நாட்டில் உள்ள இல்லை, இந்தியாவில் இருக்க அத்தனை ஊடகமும் பார்க்க தான் போகுது. இது என்னுடைய ஆறிடம் இன்னைக்கு சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமை இதுவும்.